நாலாவதாக பார்க்குற இந்த குட்டை பசுவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆனால் நாலாவது இதுவும் பார்த்தீங்கன்னா காங்கேய மாட்டில் பிறந்த குட்டைங்கண்ணா. இதுவும் காங்கேயம் குட்டை ஈத்து மாடுங்க.
ம் சரிங்க.
இது நம்ம இனச்சேர்க்கை பண்ணி இப்போ 60 நாள் ஆகுதுங்கண்ணா.
என்ன ஈத்து மாடுன்னா என்ன சொல்ல வர்றீங்க?
ஆனால் இரண்டாவது ஈத்து முடிஞ்சு இப்போ மூணாவது ஈத்துங்கண்ணா.
மூணாவது ஈத்து மாடுங்க.
ஆமாங்கண்ணா, மூணாவது கண்ணுக்கு இப்போ நம்ம செனை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறேங்க.
ஆ சரிங்க சரிங்க. எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
ஆனால் 60 நாள் ஆகுதுங்கண்ணா.
சரி சரிங்க. கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்களா?
என்னங்கண்ணா? செனை கன்ஃபார்முங்கண்ணா.
சென்னை கன்ஃபார்ம். ஆ சரிங்க.
நம்மளது நல்ல குட்டைங்கண்ணா. இதுவும் நல்ல கறவை திறன் உள்ள குட்டைங்க.
இப்போ எவ்வளோ கறவை திறன் இருக்குங்க?
ஆனால் இதுவும் நேராக 2 லிட்டருக்கு மேலே தாராளமாக கறக்கலாங்கண்ணா.
சரிங்க. ஆ
இது நம்ம போன ஈத்து நம்ம கிட்ட கொடுத்ததாங்க.
ஆ
இதுவும் அப்பயும் நான் நம்ம நேராக 2 லிட்டர் பாலோட தாங்கண்ணா கொடுத்தேங்க. நல்லா இளங்கரவையில் நல்லா 2 2 நேரம் 3.5 to 4 litre தாராளமாக கறவை கறந்துக்கலாங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்கண்ணா. 6 பல்லுலேருந்து இப்போ தான் கடமுளைப்பு ஆகுதுங்க.
சரி சரிங்க. ஆ
ஆண் பெண் யாருனாலும் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
பால் கறந்துக்கலாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா குணமானங்க. நீவிக்கலாம், என்ன வேணால் இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
என்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் இது 60 ரூபா வருங்கண்ணா.
சரிங்க. உங்களுடைய இருக்கிற இடம் காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
நம்மளுது KMR கேட்டில் ஃபார்முங்க.
சரிங்க.
வைகுந்தம் சங்ககிரி வட்டங்க. நம்மளுது சேலம் மாவட்டங்கண்ணா.
சேலம் மாவட்டம். ம் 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 இன்னொன்றுங்க.
9344010348ங்க.
ம் சரிங்க.
6382060073ங்கண்ணா.
இப்போ 4 குட்டை பசுக்கள் பார்த்துருக்குறோம்.
ஆமாங்கண்ணா.
அதுக்கப்புறம் இன்னொரு குட்டை பசுவும் இன்னொரு குட்டை காளையும் இருக்கு இல்லைங்க?
ஆமாங்கண்ணா, Punganur Kuttai காளைக்கன்று இருக்குங்க.
சரிங்க, அதையும் பார்த்துடலாங்க.
ம் பார்த்துக்கலாங்கண்ணா.
ம் நன்றிங்க.
நன்றி.